எனக்கு வந்து எங்கள் அம்மா செய்யறதுல ரொம்ப ஒன் ஆஃப் the favourite டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அந்த டிஷ் வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான டிஷ். அந்த டிஷ்ஷோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி பேலா பாத் அப்படின்னு சொல்லுவோம். பிசினா வந்து ரொம்ப ஹாட்டாக சர்வ் பண்ணுறது, பேலானா வந்து பருப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த பருப்பு காய்கறி எல்லாமே போட்டு ஒரு ரா மசாலா வந்து ஃப்ரை பண்ணி அதில் ஆட் பண்ணி நம்ம வந்து சமைக்க போகிறோம். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே நம்ம வந்து ஒரே மாதிரி ஒரே டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த டிஷ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இந்த டிஷ் வந்து எப்படி செய்யறது எங்கள் அம்மா வந்து செஞ்சு காமிக்க போகிறாங்க. நானும் வந்து இன்றைக்கி தான் கற்றுக்க போகிறேன். நம்ம வந்து இன்றைக்கி எப்படி செய்யறதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்த்துப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துப்போம். முதல்ல வந்து நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மீடியம் கிளாஸ் டம்ளரில் ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து அரை கிளாஸ் வந்து துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே இதுவாக தான் வந்து எங்கள் அம்மா ஊற வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கிளாஸ் அரிசிக்கு நீங்கள் எந்த கிளாஸ் ஒரு கிளாஸ் எடுத்துருக்கீங்களோ அதில் ஒரு கிளாஸ்க்கு அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து ஒன் பாட்டாக செய்கிறதுனால எல்லாமே வந்து ஒரே இதில் ஊற வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்தோன்னா கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பச்சை பட்டாணி நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து பட்டாணி வந்து நைட் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஸோ கேரட், பீன்ஸ் இதில் வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மோஸ்ட்லி 3 கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துப்போம். அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து 2 வந்து சாப் பண்ணி வச்சுருக்காங்க. 2 ஆனியனுக்கு வந்து 3 தக்காளி வந்து எடுத்திருக்காங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்காங்க. அப்புறம் இதுக்கு வந்து மெயினான டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொப்பரை தான். கொப்பரை தேங்காய் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் யூஸ் பண்ணால் அதனோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து வீட்டு மிளகா பொடி எடுத்திருக்கோம். நம்ம வந்து காஞ்ச மிளகா அரைச்சி போடுறதுனால காரம் வந்து ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. தனியா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எடுத்திருக்காங்க. பட்டை பார்த்திங்கன்னா ஒரு 4 பட்டை, ஒரு 4லேருந்து 5 லவங்கம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம ப்ரொசீஜர் பார்த்துருவோம். முதல்ல வந்து கேஸ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆயிலெலாம் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. பருப்பு, அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி எல்லாமே வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ வந்து அந்த காய்ங்க
இப்போ இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுவுமே வந்து இந்த குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
டொமேட்டோ,
அடுத்து இந்த தக்காளியும் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாமே வந்து எதுவுமே வதக்க போகிறதில்ல, எல்லாமே முதல்ல போட்டு குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அப்புறம் குழம்பு மிளகா பொடி வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் உங்களோட தேவைக்கேற்ற நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணியாச்சு.
1.5 டம்ளருக்கு 5 டம்ளர்.
1.5 டம்ளர் அரிசி. இப்போ அதாவது வந்து 1 டம்ளர் அரிசி, 6 டம்ளர் பருப்பு, மொத்தமாக 1.5 டம்ளருக்கு வந்து ஒரு 5 டம்ளர் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். 4 விசில் விட்டால் போதுமா?
3 விசில் 4 விசில் விடணும்.
ஒரு 4 விசில் வந்து நம்ம விட்டு இது வந்து கொஞ்சம் கொலையாக வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு 4 விசில் வரட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த எண்ணெயில் வந்து இந்த பட்டை லவங்கம் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஸோ இது லைட்டாக ஃப்ரை ஆனதுமே இப்போ வந்து தனியாவும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தனியா,
இப்போ வந்து தனியாக வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
சூப்பராக
இப்போ வந்து கொப்பரை போடுறோம்.
இந்த ஃபினிஷிங் கம்முனே.
எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு லோ ஃப்ளேம்லேயே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே இதில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஆறட்டும். ஆறுனப்புறம் நம்ம வந்து இது மிக்சி ஜாரில் ஒரு பவுடராக எடுத்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட போகிறோம். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க மசாலா வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. ஒரு 80% வந்து அரைச்சா போதும். ஸோ இந்த பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து குக்கரில் வச்சுருக்க சாதம் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு.
இதை கடுகு போட்டு ஃப்ளேவருக்கு என்ன 2 மிளகா
லைட்டாக வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறோம்.
மசாலா
இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குங்க இல்லையா, இதுவுமே வந்து அதில் போட்டு தாளிச்சிடுவோம்.
ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்கல மாப்பிள்ள.
இப்போ பாருங்கள், மசாலா வந்து அரைச்சி அதில் இருக்கிற ஜாரில் இருக்கிறதெல்லாம் தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிட்டு இப்போ இதை தாளித்து இந்த மசாலா இதில் ஊற்றணுமே அந்த தாளிப்பை வந்து நம்ம வந்து இந்த குக்கரில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து திரும்ப வந்து ஒரு விசில் விட்டு நம்ம எடுக்க போகிறோம். விசில் விட போகிறோமா இல்லை கொதிக்கணுமா?
கொதிச்சாலும் பரவாயில்ல, விசில் தான் விட்டுக்கலாம். பத்தவை
இது வந்து இப்போ கொஞ்சம் கொலையாக ஆகணும்.
நல்லா வந்துடுச்சு.
நல்லா கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்படியே மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதனோட பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து கொதிக்க விட போகிறோம்.
இப்போ வந்து ஒரு சொம்பு போல் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து ஒரு விசில் வந்து வரட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 4 விசில் விட்டுருக்கோம். இப்போ BISIBELLEBATH ரெடி ஆயிடுச்சு. டாடாய். BISIBELLEBATH வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து ரொம்ப மெயினான ஹீரோ இந்த இன்க்ரீடியன்ட்டுன்னு சொல்லலாம். இது இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே மாட்டாதீங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, இன்றைக்கி எங்கள் அம்மா சர்வ் பண்ணுறாங்க, சாப்பிடுவோம். பாருங்கள், இப்போ இந்த பிசிபெல்லபாத்தில் இப்படி கொஞ்சமாக காராஸ் இப்படி எடுத்து இப்படி லைட்டாக இப்படி போட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வெறுந்தே சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். பட் நீங்கள் இந்த காராஸோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா திரும்ப கண்டிப்பாக இந்த காராஸோடு தான் சாப்பிடுவீங்க. அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ இதை மட்டும் மிஸ்ஸே பண்ணாதீங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். சுடு சுடாக சாப்பிட்ணும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்படி வந்து இங்கே பாருங்கள், இப்போ வந்து காராஸோடு இப்படி எடுத்து இப்படி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
கம்மியாக இருந்துச்சு. சரி,
உங்கள் அப்பா வேறு அவகிட்ட இருந்து அவள் காராஸ் பிடுங்கிட்டாங்கன்னு கோவம்.